Tiruvannamalai மாவட்டத்துல நேற்று இருபத்தி இரண்டு விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள் கைது, பொய் வழக்கு, சிறையில் அடைப்பு. எதற்காக கைது, ஏன் சிறையில் அடைச்சிருக்காங்க, ஏன் விவசாயிகளுக்கு இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். திருவண்ணாமலை மாவட்டத்துல நேற்று ஞாயிற்றுக்கிழமை திமுகவோட மண்டல இளைஞரணி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு நடைபெற்ற இடம் என்பது மலப்பம்பாடிக்கு பக்கத்துல இருக்குது. அந்த நடைபெற்ற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரா சுகர் மில் வளாகம். அந்த சுகர் மில் யாருன்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் ஏவா வேலுவுக்கு நெருக்கமான உறவுக்காரங்க பேர்ல, அவர் குடும்பத்தினர் பேர்லயும் இருக்கு. சமீபத்துல வாங்கியிருக்காங்கன்னு தகவல் வருது. அப்போ அந்த சுகர் மில் வளாகத்திற்கு கொஞ்சம் அங்கங்க பள்ளம்பாடா இருக்கும் இல்லையா, அதை மேடு பண்ணி சமதளப்படுத்துவதற்காக பக்கத்துல இருக்கிற மலப்பம்பாடி ஏரியிலிருந்து சட்டவிரோதமா அனுமதி இல்லாம ரெண்டாயிரம் லோடுக்கு மேற்பட்ட லாரியை கொள்ளளவு கொண்ட கிராவல் மண்ணை திருடி கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்கிறாங்க. இதை கடந்த பத்து நாளைக்கு முன்னாடியே போய் நம்ம உழவர் உரிமை இயக்கத்தோட தலைவர் ஐயா நம்ம அருள் ஆர்வம் நம்ம குண்டா விவசாயி அவர்கள் போய் விவசாய சங்க நிர்வாகிகளோட அங்க நின்று பார்த்து புகைப்படமெல்லாம் எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், காவல்துறை எல்லாத்துக்கும் முறையா புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்துட்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துறார். நடத்திட்டும் எவ்வித நடவடிக்கையும் இல்லாதால அந்த மலப்பம்பாடி ஏரிக்கு வந்து பார்வையிடுவதற்காக போன விவசாயிகளை கைது செய்து மடத்துல அடைச்சு வச்சுறாங்க ஒரு இருபது பேரை. அதையும் கண்டிச்சு நேற்று ஒரு ரெண்டாயிரம் விவசாயிகளை திரட்டி ஒரு சாலை மறியல் போராட்டத்தை உழவர் உரிமை இயக்கத்தின் சார்பில் அவங்க அறிவிச்சிருந்தாங்க. முதல்வர் அன்னைக்கு போராட்டத்தை நடத்த விட்டுருவாங்களா நம்ம காவல்துறை? உம் வாய்ப்பே இல்லை. நேற்று அதிகாலையே போய் அருள் ஆறுமுகம் உள்ளிட்ட பதினாறு பதினேழு பேரை செங்கம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் அவங்கள குடியிருக்கிறாங்க விவசாயிகள். அவில பூரா கைது செஞ்சு போலூர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போயாச்சு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அந்த போராட்டத்தை அறிவிப்பு செய்து அதுல பங்கெடுக்கவும் இல்லை. நம் நட்பு இயக்கம் மிக சிறப்பாக செய்து அவர்களுக்கான உதவிகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம சங்கத்தினுடைய திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் ஐயா செல்வம், மாவட்ட துணைச் செயலாளர் ரவீந்திரன், நம்ம சங்கத்தோட நிர்வாகி சரவணன் ஆகிய மூன்று பேர் இருக்கிறாங்க. அவர்களை கைது செய்து அதிகாலை அவங்க வீட்டுல நம்ம ஆளுங்க நம்ம மாநாட்டு டிசம்பர் இருபத்தி எட்டு மாநாட்டுக்கு போய் நம்ம ஈரோட்டில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த விவசாய உரிமை மீட்பு கடன் விடுதலை மாநாட்டிற்கு பத்து மணிக்கு மேல போய் செங்கத்துல ஒரு இடத்துல நின்று விவசாயில வர சொல்லி நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பச்சை துண்டு வேற போட்டிருக்காங்களா? உடனே அவங்கள கூண்டோட காவல்துறை அள்ளியாச்சு. அள்ளி செங்கத்துல அள்ளி போலூர் கொண்டு போறாங்க. போகும்போது தகவல் வந்து உடனே நம்ம காவல்துறை பேச, ஐயா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் கைது பண்ணியிருக்கிறோம், இங்க வேற முதல்வர் வந்திருக்காரு, ஐயா நாங்க போராட்டத்தையே அறிவிக்கலையே, நாங்க அந்த பிரச்சனையை தலையிடவே இல்லையே, எங்க மாநாட்டுக்கு எங்க நிர்வாகிகள் போய் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அவில எதுக்கு ஐயா புடிச்சிட்டு போறீங்க அப்படின்னா, இல்லைங்க வேற வழியில புடிச்சுன்னா அப்படியே மாத்தி மாத்தி சமாளிப்பு போன் எடுக்கிறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே பேசி பாக்குறாங்க. ஐயா சாயங்காலம் ஆறு மணிக்கு விட்டுருவாங்கிறாங்க. சரி இது பிரச்சனை மாநாட்டு நேரத்துக்கு ஒரு பிரச்சனை ஆக்கிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு அப்புறம் எல்லாரும் விட்டுருவாங்கன்னு சொன்னதையும் சரி நம்ம அமைதியா இருக்கிறோம். இரவு எட்டு மணிக்கு பார்த்தா வழக்கு பதிவுங்கிறாங்க. எங்க வழக்கு? போலூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட எல்லையில் நின்று அருள் ஆறுமுகம் தலைமையில இருபத்தி ரெண்டு பேர் சேர்ந்து, இந்த இருபத்தி ரெண்டு பேர் என்ன எட்டு வழிச்சாலை திட்டத்தை ரத்து செய்ய சொல்லி கெட்ட வார்த்தைகளை பேசினாங்களா, திட்டுனாங்களா, அமைதிக்கு பங்கம் விளைவிச்சாங்களா, அரசுக்கு மிரட்டல் விடுத்தாங்களா, இப்படி சொல்லி ஒரு நாலு செக்ஷன்ல பொய் வழக்கு பதிவு சென்றாங்க. கைது செய்து செங்கம் காவல் எல்லை வளாகத்துல வழக்கு போட்டது எங்க? போலூர் காவல் எல்லை வளாகத்துல. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது செய்து விடுதலை செஞ்சிடன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு பேர் கொண்டு போறாங்க. இதுல ரெண்டு பேர் இருக்காங்க. யாரும் பார்த்தீங்கன்னா கணபதி, தண்டமணி ரெண்டு பேருங்க. இந்த ரெண்டு பேரும் விவசாயிகள். ஆறுபடை முருகன் வீட்டுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. அந்த மாலை போட்டுட்டு பச்சை துண்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. துண்டு போட்டு அவங்க ஆண்ட வேலை பைக்ல போயிட்டு இருக்கிறாங்க. அவின குறுக்காட்டி காவல்துறை அவினும் மல்லி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. ஐயா, நாங்க விவசாயிகள் தான், எங்களுக்கு சங்கத்துக்கு சமம் இல்லை. பாருங்க, நாங்க முருகனுக்கு மாலை போட்டிருக்கோம், சட்டையெல்லாம் காமிச்சு, துண்டெல்லாம் காமிச்சு, பொட்டெல்லாம் காமிச்சு, பாருங்க நாங்க செருப்பெல்லாம் இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி அவங்களையும் கொண்டு அங்க வச்சாச்சு. அப்ப போராட்டத்துல அறிவிக்காத, கலந்து கொள்ளாத தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க நிர்வாகிகளும் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது, ரோட்ல பச்சை துட்டு போட்டு போன விவசாயிகளும் கொண்டு கைது. ஒரு காலத்துல திருச்சியில அஇஅதிமுக ஆட்சி காலத்துல விவசாயிகளை வச்சு அடிச்சாங்க, பச்சை துண்டு போட்டிருக்காங்க எல்லாம் புடிச்சு புடிச்சு அடிச்சாங்க பேரணி போன நாட்கள். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு அரண்டவங்க இருண்டதெல்லாம் பேய்ங்கிறது, யார் யாரெல்லாம் பச்சை துண்டு போட்டிருக்காங்களோ அதை புறம் புடிச்சு கொண்டு போய் இருபத்தி ரெண்டு பேரை வச்சு இரவு கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இந்த அமைச்சர் ஏவா வேலு இருக்காரு பாத்தீங்களா, பொதுப்பணித்துறை அமைச்சர். இவருக்கு பொதுவா விவசாயிகள்னால பிடிக்காது. ஏன்னா நிலத்துல ரோடு ஓட முடியாம ஆகாயத்துல போட முடியும்னு கேட்கிறவர், நிலத்தை எடுத்துக்காம சிப்காட் எப்படிடா போறதுன்னு கேட்கிறவர். நான் கேட்கிறேன், உங்ககிட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு, அதுல சிப்காட் போட மாட்டீங்களா? இந்த மாதிரி அரசியல்வாதிங்க அதிகாரிகளோட நிலத்துல இந்த ரோடே வர மாட்டேங்குதே ஏன், டவரே வர மாட்டேங்குதே ஏன், குழாயே எண்ணெய் குழாய் எகட்டு குழாய் வர மாட்டேங்குதுன்னு கேட்டா அதுக்குள்ள பதில் இல்லை. அப்ப இவர்கள்லாம் கட்சிக்கு நாட்டுக்கு நன்மை செய்யற மாதிரி இவங்க வாங்கி இருக்கிற சொத்தை எடுத்து சிப்காட்டு கொடுக்க வேண்டியதானே? முப்போக விலை கூட விவசாய நிலத்தை பறிச்சு கொடுக்கறதா? ஆக அந்த மேல்மா சிப்காட் போராட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரம் நாட்களை தாண்டி போராட்டம். அவரோட மாவட்டம் தான். அமைதியாக சொந்த நிலத்துல வயல்ல குடிசை அமைச்சு போராடி கொண்ட விவசாயிகளை கைது செஞ்சு சிறையில் அடைச்சு குண்டர் சட்டத்துல போட்டு மிகப்பெரிய வன்கொடுமை செஞ்சவர், மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சவர். இவரால வந்து முதல்வருக்கு தமிழ் அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் உருவாச்சு. இப்போ மீண்டும் அதே தவறை செய்திருக்கிறார். ஏன்னா இவர் அந்த மாவட்டத்தோட அமைச்சர், அந்த மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர். அந்த அருணாச்சலேஸ்வரா சுகர் மில்லு இவர் பையனுக்கு சொந்தமான சொல்றாங்க, சமீபத்துல வாங்கினதை சொல்றாங்க. அதை பத்தி நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் மண் திருட்டு வழக்குல இவரும் உள்ள வர்றார். இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும், அந்த லாரிகள் மீது வழக்கு செய்யணும், அதை பூரா வந்து உடனடியாக சீஸ் பண்ணி காவல் நிலையத்தில் நிப்பாட்டணும், வருவாய்த்துறையில் நிப்பாட்டணும், இந்த மண்ணை திருடி அதுக்கு ஃபைன் போடணும். ஆக அருணாச்சலேஸ்வரர் சுகர் மில் வளாக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கிற எல்லாத்த மாதிரி வழக்கு பதிவு கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கும் போது, நாங்க திமுக, நாங்க ஆளுங்கட்சி, நான் யார் தெரியும் அமைச்சர், உனக்கு அன்னைக்கே உன்னை குண்டர் சட்டத்தில் போட்ட நீ அடங்கலைன்னு சொல்லி போட்டு எல்லாரையும் முடிச்சு கொண்டு உள்ள உடச்சு ரிமாண்ட் பண்ணியாச்சு. நாங்க கேட்கறது அவர்கிட்ட, நாங்க அமைச்சர் ஏவாள்கிட்ட பேசவே விரும்பல. அவர் ஒரு விவசாயிகள் விரோதி. நாங்கள் பேச விரும்புவது இந்த கோரிக்கை வைப்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களிடம், ஐயா இந்த கிராவல் மண் கடத்தியது நீங்கள் ஆதரிக்கிறீர்களா?
இந்த கிராவல் மண் கடத்தி தான் மாநாட்டை நடத்த வேண்டுமா? நடத்துறதா இருந்தா கிராவல் மண் வேண்டும்னா அரசாங்கத்திட்ட போய் முறையா விண்ணப்பிச்சு அனுமதி வாங்க. நீங்க இந்த ஆளுங்கட்சி சொன்ன இடத்துல கையெழுத்து போட போறாங்க, எடுத்துக்கொண்டே போட்டு நடத்துங்க, அரசுக்குரிய கட்டணத்தை செலுத்துங்க, அனுமதிக்கப்பட்டாலும் வெட்டி எடுங்க. போய் பாருங்க, மலப்பம்பாடி ஏரியில பதினஞ்சு அடி தோண்டி வச்சிருக்கிறாங்க. பதினஞ்சு அடி நாளைக்கு எப்படி வரும்? அந்த இடத்துல மண் எப்படி சேகரிக்கணும்? தண்ணி நிற்கும் போது கால்நடைகள் மக்களும் செல்லும் போது மூழ்கி உயிரிழந்துட மாட்டாங்களா? பதினஞ்சு அடிக்கு மண் எடுத்து அங்க தண்ணி எப்படி நிற்கும்? யோசிச்சு பாருங்க. அப்ப இதை முதல்வர் அவர்கள் ஆதரிக்கிறாரா? இது உங்களுக்கு தெரிஞ்ச நடந்ததா? இல்ல நீங்கள் உத்தரவிட்டுதான் நடந்தது என்பதை நீங்கள் எங்களுக்கு விளக்க வேண்டும். ஆக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் இந்த விளக்கத்தை நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். அமைச்சர் ஏவாவேலுடைய தூண்டுதலின் பேரில் நடைபெற்ற இந்த போலி வழக்கு, போலி கைது, போலி சிறையில் அடைப்பை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அரசியல்வாதிகள் ஆயிரம் புகாரை கொடுப்பாங்க, காவல்துறைக்கு எங்க போச்சு அறிவு? திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை ஒரு பொய் வழக்கை பிடிக்க சொன்னா அமைச்சர் பிடிச்சு போட சொன்னா பிடிச்சு போட்டுருவீங்களா? பொய் வழக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க வழக்கு முறையை யாரு மேல போட்டுருக்கணும்? மண்ணை திருடியவர்கள் மீது போட்டிருக்கணும், அவர்களை கைது செஞ்சிருக்கணும், சிறையில் அடைச்சிருக்கணும். அதைய செய்யாம நியாயம் கேட்டு அரசாங்கத்தோட சொத்தை பாதுகாக்க சொல்லி அரசாங்கத்தோட சொத்து திருடப்பட்டதை வந்து நடவடிக்கை சொல்லி போன விவசாய சங்க தலைவர்கள்ட்ட போய் நீங்க கைது செஞ்சு பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைச்சிருக்கீங்களா? இது நியாயமா? இது திருவண்ணாமலை மாவட்டத்து மாவட்ட காவல்துறைக்கு இது ஒரு அழகா? நாங்க இன்னொன்னு கேட்கிறோம், திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட மலப்பம்பாடி ஏரியில ரெண்டாயிரம் லோடு கிராவல் மண் எடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அந்த தப்பு தெரியலையா? ஏப்பா நீங்கள கேட்கல? எத்தனை அரசியல் கட்சி இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல? ஒருத்தரோடவா கேட்க மாட்டீங்க? ஏவாவாலும் திமுக அவ்வளவு பயமா? மேடையில மட்டும்தான் பேசுறதா, களத்துக்கு வர்றதே இல்லையா? ஆக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, உடனடியாக இந்த பொய் வழக்கை ரத்து செய்து கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் உங்களிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா நீங்க எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க, நாங்க ஏவா வேலுக்கு பார்த்தாலும் உங்களுக்கு ஓட்டு போடல. ஆக நீங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? விவசாயிகளுக்கு நண்பனா இருப்பீங்க, தோழனா இருப்பீங்க. இதே மேற்கு மண்டல விவசாய மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அருள் ஆறுமுகம் இந்த பக்கம், நான் இந்த பக்கம் உட்கார்ந்துருந்தேன். விவசாயிகளை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன், நீங்க நிலத்தை எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. விவசாயிகள் போராட்டத்துக்கு அரசு உறுதுணையா இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப என்னாச்சு? நீங்க சொன்னது எதுவுமே நடக்கவே இல்லையே. எனவே இனிமேல் தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நீங்களை சந்திக்கணும். இதையொட்டியாவது சற்று சிந்தித்து இது போன்ற உங்களுக்கு தவறாக வழிநடத்தக்கூடிய அமைச்சர்களை எல்லாம் நீங்கள் கண்டித்து வைத்து உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுங்க, வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்க. அருணாச்சலா சுகர் மில் யாருது? ஏன் கிராவலும் அங்க போச்சு? அங்கேயே திமுக மாநாடு நடந்தது. அப்ப இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கா இல்லையா? இப்ப மாநாட்டுல கலந்து கொண்ட உங்களுக்கு இதுல பங்கு இருக்கா இல்லையாங்க நீங்க முதல்ல தெளிவுபடுத்துங்க என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த பொய் வழக்குல கைது செய்யப்பட்டெல்லாம் உடனடியாக இந்த பொய் வழக்கை ரத்து செய்து விடுதலை செய்ய வேண்டும் என தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.